ஓட்டுங்க. கொஞ்சம் போகிற, கொஞ்சம் வாண்ணே.
இந்த போட்டிக்கு சிறப்பு விருதாக வந்திருக்கும் புதுக்கோட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு கமிட்டி சார்பாக அவர்களுக்கு திரு எம் வேலாயுதம் பிள்ளை அவர்கள் பொன்னாடி போட்டு கௌரவிக்கப்படுகிறது. மேலும் காவல்துறை உதவி ஆய்வாளர் ஐயா கணபதி அவர்களுக்கு முத்துகிருஷ்ணன் பிள்ளை அவர்கள் பொன்னாடி போட்டு கௌரவிக்கப்படுவார்கள். நான் மூணாம் மாடு முன்ன தள்ளி கொண்டு வரேன். விக்கி மாடு முன்ன தள்ளி கொண்டு வரேன்.
ரெடியாக இருங்கண்ணே, ரெடியாக இருங்கண்ணே. விட்டாங்க விட்டாங்க, நகட்டுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் மேல கூட்டுடன்காடு இந்து நன்கொடை வல்லாளர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஓடிக்கோங்க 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 ஓடிக்கோங்க. வேகத்தெல்லாம் ஸ்லோ பண்ணாதீங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் சுப்பையா பிள்ளை நினைவாக எம் சி சுப்புலட்சுமி ராஜூ நகர் ராஜூ நகர் ராஜூ நகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை இலக்கிய துணை பூர்த்தி தண்டாபறை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நவீன் சூர்யா பிரதர், நவீன் சூர்யா பிரதர், நவீன் சூர்யா பிரதர். ஓட்டாளி கவனத்திற்கு அடுத்தடுத்த வளைவு இருக்கு, வேகத்தடை இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கை மாடு ஓட்டிக்கோங்க. எச்சரிக்கை மாடு ஓட்டிக்கோங்க, எச்சரிக்கை மாடு ஓட்டிக்கோங்க. வளைவு வளைவு இருக்கு. போட்டு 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 விடு, போட்டு விடு, அட போட்டு போட்டு விடு.
முதலாவது வந்து போட்டு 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 தம்பி தம்பி ஓடாயே வீடியோ எடுத்துக்கோங்க. முதலாவது வந்து தம்பி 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 ஓட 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 தம்பி ஒதுக்கிக்கோ ஒதுக்கிக்கோ தம்பி ஓடாத ஓடாத தம்பி போட்டுனே போட்டுனே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பிரபுவா தம்பி ராஜனா மறுநாள் கொச்சி தம்பியா பிரபுவா.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று முதலாவது வந்து கொண்டிருப்பது நட்பே நட்பே துணை நட்பே துணையா எம் சுப்பையா பிள்ளை நினைவாக எம் சி சுப்புலட்சுமி ராஜு நகரா. கடுமையான போராட்டம். மூர்த்தி தத்தாபுரை மூர்த்தி தத்தாபுரையா சிவபார்வதி பகா ஈசா வல்லநாடு கந்தசாமி சீதப்பநல்லூரா. கடுமையான போராட்டம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது P M Muthukumar P M Muthukumar Muthudiyan Salem கூற்றங்காடு முகேஷ் சிவலப்பேரி முகேஷ் சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதி சிவலப்பேரி பூப்பாண்டிய. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் சுப்பையா பிள்ளை. சுப்பையா வேத நிறுத்திட்டு ஸ்லோ பண்ணனே வேத நிறுத்திட்டு ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா 15 இரண்டல்ல 15 வண்டிகள் 15 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் சுப்பையா பிள்ளை சுப்பையா பிள்ளை நினைவாக M C Subbulakshmi Rajiv Nagar M C Subbulakshmi Rajiv Nagar ஓட்டி வருகின்ற சாரதிய பிரபு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
இந்த ஓரம் தான் வைக்கணும், இந்த ஓரம் வரக்கூடாது, இந்த ஓரம் தான் வைக்கணும்.
சிவபார்வதி பங்களா சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு கந்தசாமி சீதப்பநல்லூர் சீதப்பநல்லூர் மக்களோட்டி நட்பேதுணை நட்பேதுணை வள்ளியூர் நட்பேதுணை நட்பேதுணை வள்ளியூர். நான்காவதாக வந்து கொண்டு இருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை கோட்டைவால் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி மேல தட்டாப்பறை மேல தட்டாப்பறை மேல தட்டாப்பறை. நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நவீன் சூர்யா பிரதேஷ் நவீன் சூர்யா பிரதேஷ் நாச்சியார் நாச்சியார் கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணாபுரம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 ஆறாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். பைப்பு பக்கம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு கந்தசாமி சீதப்பநல்லூர் சீதப்பநல்லூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டல் சுரேஷ் துணைச்சாரதி ராஜா.
ஓட்டிக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நட்பே துணை நட்பே துணை வள்ளியூர் நட்பே துணை வள்ளியூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஓட்டி வருகின்ற ஜாரதி மறுகால் கோச்சி நம்பிராஜ துணை சாரதி நயினார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் சுப்பையா பிள்ளை நினைவாக M C Subbulakshmi Rajiv Nagar M Subbulakshmi Rajiv Nagar ஓட்டி வருகின்ற ஜாரதி.
அப்படியே நிப்பாட்டிக்கோங்க.
பிரபு பிரபு பிரபு.
ஓரத்தில் நிப்பாட்டுங்க. ஐயோ, ஓடிக்கோங்க ஓடிக்கோங்க, ஓட்டுங்க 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 அப்படியே.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நைனாரா பிரபுவா, வள்ளியூரா ராஜு நகரா, வள்ளியூரா ராஜு நகரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி தட்டாபறை, மூர்த்தி தட்டாபறை, மூர்த்தி மேல மேல தட்டாபறை, மூர்த்தி மேல தட்டாபறை. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரையா.
நிப்பாட்டிக்கோங்க, ஓரத்தில் நிப்பாட்டுங்க, ஓரத்தில் நிப்பாட்டிக்கோங்க, நிப்பாட்டிக்கோங்க. அப்படியே நிப்பாட்டிக்கோங்க.
நவீன் பிரபல் நவீன் சூர்யா
அண்ணே நிப்பாட்டிக்கோ. வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்சம் போருங்க. ம், ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டிட்டாங்க ஓட்டிட்டாங்க. ஓட்டுங்க முன்னாடி. அப்படியே ஓடிக்கிட்டே இருங்க. ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. பைக்கு பின்னாடியே போங்க. ஓட்டிக்கோங்க.
ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க. மொத மாட்டு போடு. மெதுவா, மெதுவா. மெதுவாண்ணே, மெதுவாண்ணே. நிப்பாட்டிக்கோங்க, நிப்பாட்டிக்கோங்க. ஓட்டிக்க போ. ஓட்டுங்க. ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க, இழுத்து ஓட்டுங்க. ஓட்டிக்காருங்க, ஓட்டிக்காருங்க, ஓட்டிக்காருங்க. ஏறாது, ஏறாது, இழுத்துருங்க. அப்படியே போயிட்டே இருங்க.
வேணாம் வேணாம், இதில் போவோம், இதில் போவோம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தட்டாப்படை மூர்த்தியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சீவலப்பேரி கார்த்தியா, கீழாப்பாக்கம் முத்துவா, கேட்டு பார்த்துருவா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருப்பது பங்களா ஈசான் வல்லநாடு கந்தசாமி
மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவாக வச்சு ஓட்டுங்க.
மூர்த்தி மேல தட்டாப்படை, மூர்த்தி மேல தட்டாப்படை.
ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க.
சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சீவலப்பேரி கார்த்தியா. தூத்துக்குடி மாவட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் மறுபடி குள்ளமா எப்படி பார்க்கிறோம்?
இந்த வாரம், இந்த வாரம், இந்த வாரம். ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க. சரி, ஓட்டுங்க, மொத மாட்டுக்கு ஓட்டுங்க.
ஐந்தாவது கொண்டிருப்பது கொடியெடுத்து முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒட்டக்கபுரம் முனியசாமி துணை.
ஓட்டுங்க, ஓட்டுங்க.
தாடி குமரன் நினைவாக, தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி, சிவானி சக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி மேல தட்டாப்பறை கொண்டகோபுரம் கோட்டைவாள் ஐயனார் துணை, கோட்டைவாள் ஐயனார் துணை, கோட்டைவாள் ஐயனார் துணை மூர்த்தி மேல தட்டாப்பறை, மூர்த்தி மேல தட்டாப்பறை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கீழப்பாட்ட முத்துவா, சிவபேரி காசியா. ஏறிய அவசரம் கிடையாது.
ஓட்டிக்கோங்க, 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 லைட்டாக ஓட்டுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அந்த கேள்வி வைத்து வந்து கொண்டிருக்கும் வாட்டியில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட. போட்டு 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 போட்டு. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு, சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு கந்தசாமி சீதப்பநல்லூர், கந்தசாமி சீதப்பநல்லூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியகுளம் ராஜா, அரியகுளம் ராஜா துணை சாரதி பட்டல் துறை. இரண்டாவது
ஓட்டிக்கோங்க, ஓட்டுங்க, ஓட்டு.
முனியசாமி துணை தாடி குமரன், தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி, சிவானி சக்காரக்குடி. பாட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, துணை சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி ஐயனார்துணை இசக்கியம்மன், கோட்டைவாள் ஐயனார்துணை இசக்கியம்மன். மூர்த்தி வேல சட்டாப்பறை, மூர்த்தி வேல சட்டாப்பறை. ஓட்டி வருகின்ற சாரதி சட்டாப்பறை மூர்த்தி, சட்டாப்பறை மூர்த்தி. நான் வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை, செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். போட்டி
ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க, ஓட்டிக்கோங்க.
மெல்ல மெல்ல போங்க, மண்டையில தையல் போட முடியாது பாத்துக்கோங்க. ஆமா, வெயில் நேரமா இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை கையெட்டு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டினுடைய யாருக்கு பெருமை சேர்த்திடா. அடே பாருங்க, ஓரமா பாத்துக்கோங்களே. வேற யாரும் ஓடாதே. ஏய், பரிசுல போய் பாருங்க, பரிசு அறிய மாட்டேன். பாத்து, பாத்து, ஓடாதே, தம்பி, ஒதுங்கோ. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு, சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. கந்தசாமி சீதப்பண்ணூர், கந்தசாமி சீதப்பண்ணூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி தட்டாப்பறை, மூர்த்தி தட்டாப்பறை கோட்டைவாளா ஐயனாவதுரை. பாருங்க, ஓரமாக, பாருங்க, ஓரமா இருந்துக்கோங்க, பாருங்க, ஓரமா இருந்துக்கோ. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது பரிசை தட்டி சென்றது சிந்தட்டி ஐயனார்தனை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம், கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மாட்டை கொஞ்சம் தள்ளி அவருக்கு, அப்படியே போய் தள்ளி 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 அவருக்கு, மாட்டை கொஞ்சம் தள்ளி தள்ளி அவருக்கு. அந்த பைக்கு தம்பி போங்க, அட்வா போங்க பைக்கு. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு கந்தசாமி சீதப்பண்ணூர். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மொட்டக்கோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக.